மெய்யப்பன் ராமசாமி, ஒரு வழக்கறிஞராக நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். இப்போ அரசியல் கட்சிகளுடைய பார்வை பல மாதிரியாக இருக்கும். நான் நீதிமன்றங்கள் சிறப்பு மிக்கது. அந்த காவாய் மிஸ்ரா வர சந்திரசூட், சஞ்சீவ் கண்ணா, பர்திவாலா இதில் ரொம்ப தெளிவாக அடிச்சிருக்காங்க.
நீ கேட்டதுக்கு நான் உனக்கு பதில் சொல்ல, அதையும் சேர்த்து சொல்லிடுறேன்.
29C amendment representative people act section 183(3) of the அதையும் சொல்லிட்டு கம்மிங் ஆக்ட் செக்ஷன் வந்து 13AB IT income tax raid violate of the right of information under the article 19(1)(a) of the constitution எல்லாம் வயலேட் பண்ணப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஐடி வயலேட் பண்ணப்பட்டிருக்கிறது, IT act, அப்புறமா வந்து கம்பெனி ஆக்ட் பண்ணப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி 29C amendment people representative article non disclosure அப்படின்னு கீழே அழகா கன்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க. இது உண்மையிலேயே ஒரு வழக்கறிஞரா சட்ட ரீதியாக உங்களின் பார்வை என்ன?
பாரத மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வேண்டிய தெளிவான விஷயம் என்னன்னா, இப்ப நீங்க படிச்சதுல எல்லா சட்டத்தையும் வயலேட் பண்ணிடுச்சு அப்படின்னு தீர்ப்பு இல்ல. தீர்ப்பு வந்து மக்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம், அதாவது ஆர்டிகிள் 19(1) அதற்கான அந்த அவர்களுக்கான எக்ஸ்பிரஷன், அவர்களுக்கான தகவல் தெரிந்து கொள்வதற்கான உரிமை, அது வயலேட் பண்ணப்படுதுன்னு மட்டும்தான் தீர்ப்பு. மற்ற ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் வயலேட் பண்ணப்படுதுன்னு கிடையாது. அந்த அமெண்ட்மெண்ட்டை அதுக்கேற்ற மாதிரி ரெட்ரோஸ்பெக்டிவா மாத்தணும்.
சரி
ஸோ ஸ்டேட்டஸ்கோ ஆன்டன் முன்னாடி என்ன இருந்துச்சோ, ஸோ வேற எந்த வயலேஷனும் கிடையாது.
சரி, நீங்க மெய்யப்பன் நீங்க சொன்ன மாதிரி கம்பெனி ஆக்டோ மத்தெல்லாம் விட்டுட்டு violate of the right information under the article 19(1)(a) மொத்தத்தில் அதுதான் பாயிண்ட், அதை வச்சு பேசுவோம்.
ஸோ சொன்னதுல வயலேஷன் அது ஒண்ணுதான், தகவல் அறியும் அதான்.
ரைட்.
ஸோ அதுதான் கேள்வி. இதுல வந்து இத்தனை நாள் இருந்த வாதம் என்ன அப்படின்னா, தெரிய வேண்டிய விஷயம் மக்களுக்கு என்னன்னா, ஒவ்வொரு கட்சியும் வந்து எவ்வளவு டொனேஷன் பெறுகிறது அப்படின்னு எல்லா கட்சியும் அவர்களோட அக்கௌண்ட்ஸை ஃபைல் பண்ணணும், ஆடிட் ஸ்டேட்மெண்ட்ஸையும் ஃபைல் பண்ணணும் அப்படின்றது மேண்டேட்டரி. ஸோ எவ்வளவு டொனேஷன் வருது அப்படின்றது எல்லா காலகட்டத்திலையும் தெரிஞ்சிட்டு இருந்திருக்கு, அது மாற்றம் கிடையாது. இதுல மாற்றம் என்னன்னா, யாருக்கிட்ட இருந்து அந்த டொனேஷன் கிடைக்கிறது அப்படின்ற விவரம் வந்து தெரிய வேணுமா வேண்டாமா அப்படின்றது இன்னைக்கு அரசோட வாதமா இருந்தது வந்து, இல்ல யாரு கொடுத்ததுன்னு தெரிஞ்சா அது நாளைக்கு அவர்களுக்கு பாத்தியமா இருக்கும், ஏன்னா நாளைக்கு வந்து யாரு அதை கொடுத்தாங்க அப்படின்னு தெரிஞ்சா அதனால ஸ்டேட்டஸ்கோ வந்து சாரி அதனால குவிட் ப்ரோக்கோ அவர்களுக்காக ஏதாவது செய்வாங்க, இல்ல எதிர்கட்சிகளுக்கு தெரிஞ்சா அதனால அவர்கள் வந்து அவர்களுக்கு எதிர்வினை ஆற்றுவாங்க அப்படின்றது இரண்டு பயம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நீதிபதிகள் என்ன சொன்னாங்கன்னா, மக்களுக்கு இன்ஃபர்மேஷன் தெரிய வேண்டியதுதான் ஒரு டெமோக்ரஸில அதிகபட்சமான தேவை. இந்த இதை வந்து அந்தந்த நிறுவனங்கள் அவர்களோட தேவை என்னன்றதை பார்த்து அவங்க டொனேட் பண்ணணும் அப்படின்றத சொல்லிதான் அவங்க இந்த பொசிஷனை மாத்தணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ பேசிக் கிரக்ஸ் அவ்வளவுதான். அதனால மக்களுக்கு தெரிய வேண்டும் அப்படின்றது டெமோக்ரஸில ஒரு அல்டிமேட் ரிக்குவயர்மெண்ட். அதுக்கு மாற்று கருத்து இருக்க முடியாது. நீதிபதிகள் வழங்கிய தீர்ப்பு அதை நம்ம மதிக்கணும். மக்களோட தேவை அப்படின்றத நம்ம உணர்ந்துக்கணும். முன்னாடி நான் வந்து எப்பவுமே பிரைவசி அப்படின்றதுல அரசியல் கட்சிகள் என்ன பெறுகிறது அப்படின்றது டெஃபினட்டா தெரிஞ்சாகணும் அப்படின்ற பொசிஷன் தான் இருந்திருக்கு. நான் வந்து யாரு பெற வேண்டும் அப்படின்ற பொசிஷனை எல்லா கட்சிகளுமே வந்து இந்த பில் வரத்துக்கு முன்னாடியும் வேற ஒரு பொசிஷன்ல தான் இருந்தாங்க. அவங்க இந்த எலக்ட்ரல் பாண்ட் பொசிஷன்ல ஏன் மாத்திக்கிட்டாங்க அப்படின்னா, சடன் இன்ஃபிளெக்ஷன், ஒன்னும் இல்லை, இதே அசோசியேஷன் ஆஃப் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் வந்து ஃபைல் பண்ண அவங்களோட ரிசர்ச் டேட்டாவை மட்டும் எடுத்துப்போம். கன்சிஸ்டன்டா 2014 வரைக்கும் காங்கிரஸ் கட்சி தான் அதிகமாக பெற்றிருக்கு. ஏன் காங்கிரஸ் கட்சி எப்பவுமே அதிகமா பெற்றிருந்தது அப்படின்றத பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. அவர்கள் ஆட்சியில இருந்தனாலே இல்ல, ஏன்னா ஒவ்வொருத்தரும் டொனேஷன் கொடுக்கும் போது அவர்களுக்கு ஒவ்வொரு காரணங்கள் இருக்கு. இது இல்லாம இண்டிபெண்டன்ட் ட்ரஸ்ட் வந்து டொனேஷன் கொடுக்குறாங்க. எலக்டோரல் ட்ரஸ்ட்னு ஒரு 5 ட்ரஸ்ட் பாப்புலரான ட்ரஸ்ட் நம்ம நாட்டுல இருக்கு. அப்ப அந்த 5 ட்ரஸ்ட் எதற்காக அந்த டொனேஷனை கொடுக்குறாங்க, யாருக்கு அதிகமா கொடுக்குறாங்க அப்படின்ற கணக்கீடு பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. இன்ஃபேக்ட் அந்த விடி ட்ரஸ்டோட பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஃபார்முலாவே ஒவ்வொரு கட்சியும் எந்த இடத்துல அதிகமான வாக்குகள் பெறுகிறது, எந்த கட்சி வந்து அதிகமான சீட்டுகள் ஜெயிக்கிறது தேர்தல்ல அப்படின்றத பொறுத்து தான் கொடுக்குறாங்க.
சரி
அப்படின்னு பார்த்தோம்னா பாஜக கன்சிஸ்டன்டா 2014 2019 அதிகமா ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் தான் கன்சிஸ்டன்டா அதிகமா ஜெயிச்சிருக்காங்க 1998, 96, 99 தவிர. அதனால காங்கிரஸ் வந்து மற்ற ஆண்டுகள்ல அதிகமா பெற்றிருக்கு, பாஜக வந்து இது மற்ற ஆண்டுகள்ல அதிகமா பெற்றிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. ஸோ இதுல ஒரு கட்சி அதிகமா பெற்றிருக்குன்றது காரணம் எலக்ட்ரல் பாண்ட் அப்படின்னு சொன்னோம்னா அந்த காரணத்தை யாரும் ப்ரூவ் பண்ணல. இந்த நீதிமன்றமும் அதை எடுத்துக்கல.
சார், இப்போ
நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா டிரான்ஸ்பரன்சி இருக்கணும்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒரு கட்சி அதிகமா பெறுகிறது அப்படின்றது இந்த காரணம் தான் அப்படின்ற குற்றம் வந்து நீதிமன்றம் காணல. ஸோ அதனால அந்த மாதிரி தவறான ஸ்டேட்மெண்ட் யாராவது செஞ்சா அது
ரமேஷ்,
அன்கான்ஸ்டிடியூஷன் சொன்னதுக்கு அர்த்தம் என்ன சார்?
தவறு அப்படின்னு தான் பார்க்க வேண்டிய அவசியம்.
எனக்கு யாராவது கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதான் வழக்கறிஞர் சொல்லுவார், நான் எங்க சொல்ல,
அவரே சொல்ல சொல்லுங்க சார். அன்கான்ஸ்டிடியூஷனல்னு சொல்லியிருக்காங்க சார்.
அரசியல்
இந்த பாண்டை வந்து நீங்க இப்படி வாங்கினது அன்கான்ஸ்டிடியூஷனல் சொல்லியிருக்காங்க, சட்ட விரோதமானதுன்னு சொல்லியிருக்காங்க.
சார் மன்னிக்கணும், நீதிமன்றம் வந்து பாண்ட் மூலமா வாங்கினது அன்கான்ஸ்டிடியூஷன் சொல்லல
நீங்க ஒரு வழக்கறிஞர், அதுக்கு என்ன மீனிங் நாங்கெல்லாம் புரிஞ்சுக்கிறோன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க ஐயா.
ஐயா, மன்னிக்கணும். அதுதான் அந்த தீர்ப்பை திரும்பியும் படிங்க. அந்த பாண்ட் மூலமா வாங்கி அந்த மக்களுக்கு தெரிவிக்காம இருக்கிறது அன்கான்ஸ்டிடியூஷன் சொல்லியிருக்காங்க.
ஆம்
பாண்ட் மூலமா வாங்குறது அன்கான்ஸ்டிடியூஷன் சொல்லல. அப்படி bond மூலமா வாங்குறது unconstitution எப்பவுமே, மன்னிக்கணும் ஐயா, நான் குறுக்கிடல.
So it is not the act of the government. அதான் சார், அந்த பாண்டு வாங்கினது தான் தப்பு.
நீங்க பேசும்போது நீங்க ஃபேக்சுவலாவும் லீகலாவுமே தவறான விஷயங்கள் சொன்னீங்க.
It is not the act of the கவர்மெண்டா?
நீதிமன்றத்தையும் என்னை பொறுத்த வரைக்கும் ஆமோதிக்கிற மாதிரி சில விஷயங்கள் சொன்னீங்க. நான் குறுக்கிடல, நான் சொல்லி முடிச்சாங்க, அதுக்கப்புறமா நீங்க சொல்லுங்க. வந்து நீதிமன்றம் தெளிவாக கூறியிருக்கிறது, எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வாங்குறத தவறுன்னு சொல்லல. எலக்ட்ரல் பாண்ட்ஸ் யாரு கொடுக்குறா, யார் மூலமா பெறுகிறீர்கள், எங்க இருந்து அந்த ஃபண்ட்ஸ் வருது அப்படின்றத டிக்ளேர் பண்ண வேண்டியது அவசியம். அதை டிக்ளேர் பண்ணாம இருக்கிறது அந்த சட்டங்கள்ல அன்கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மெய்யப்பன்,
இப்பவுமே அவங்க அந்த ஃபண்டிங்கை வந்து எல்லாமே வந்து வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லல. ஃபண்டிங் ரிக்குவயர்மெண்ட்டுக்கு நீங்க ஆல்டர்னேட்டிவ் மெக்கானிசம் கொண்டு வரலான்றதையும் சொல்லியிருக்காங்க.
ரைட் மெய்யப்பன், மெய்யப்பன்ட்ட ஒரு கேள்வி. இனி வந்து இந்த அமெண்ட்மெண்ட் எல்லாம் முடிஞ்ச பிறகு ஆர்டினன்ஸ் வர வாய்ப்பு இருக்கிறா, ரிவ்யூ பெட்டிஷன் போட வாய்ப்பு இருக்கா? சட்ட ரீதியாக நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
இல்ல, சட்டத்தில் வழி இருக்கிறதா அப்படின்னா ரெவ்யூக்கான வழி இருக்கிறது. ஆர்டினன்ஸ் கொண்டு வரதுக்கு எப்பவுமே பாராளுமன்றத்துக்கான அதற்கான உரிமை இருக்கிறது.
ஆ
அதை வந்து இந்த அரசு செய்யுமா இல்லையா அப்படின்றது அரசு சார்ந்தவர்களை கேட்க வேண்டிய அவசியம் இருக்கு.
சரி,
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அரசு கொண்டு வராது அப்படின்றது என்னோட நம்பிக்கை.
ரைட்,
ஆனா சட்டப்பூர்வமா வாய்ப்பு இருக்கிறதா, இது ரெண்டுக்குமே
இல்ல, இதுல ஒரு பயம் இருக்கு சார். சார்
முடிட்டு
வாய்ப்பு இருக்கு. இல்ல மன்னிக்கணும், தவறான விஷயங்கள் ரெண்டு ஃபேக்சுவலா.
ராமசாமி.
ஒண்ணு வந்து பாஜக கொண்டு வந்ததுதான் அந்த டெல்லியில அமெண்ட்மெண்ட்னு கிடையாது. டெல்லியில ஏற்கனவே இந்த மாதிரி அமெண்ட்மெண்ட்டை காங்கிரஸ் ஆட்சியில கொண்டு வந்திருக்காங்க முன்னாடி.
சார் நீங்க மாற்றத்துக்காக வந்தீங்க சார்.
மன்னிக்கணும் ஐயா, நான் முடிச்சிடுறேன்
நீங்க காங்கிரஸ் பண்ண தப்ப தட்டி கேட்டு மாற்றத்தை செய்ய போகிறோம் என்று ஆட்சிக்கு வந்தீர்கள். நீங்க ஏன் உங்களை கேள்வி கேட்டா நீங்க யாரோ வந்து காங்கிரஸ காட்டுறீங்க.
ஐயா, ஒரே ஒரு நிமிஷம். எல்லா அரசுகளும் தமிழ்நாட்டு அரசு முத கொண்டு ஆர்டினன்ஸ் கொண்டு வராங்க. சட்டசபைக்கும் அதற்கான உரிமை இருக்கு, பாராளுமன்றத்துக்கும் அதற்கான உரிமை இருக்கு. அவர் கொண்டு வந்த சட்டம் வந்து தவறு, அந்த சட்டம் அன்கான்ஸ்டிடியூஷனல் அப்படின்றத டெஸ்ட் பண்ணலாம்.
சரி,
இந்த சட்டம் அவர்கள் கொண்டு வந்தது அன்கான்ஸ்டிடியூஷனல் கிடையாதுன்னு உயர் நீதிமன்றம் ஏற்கனவே சொல்லிடுச்சு.
ரைட், இருங்க சார்.
நீங்க இந்த 3 சப்ஜெக்ட்ல இன்டர்ஃபியர் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா அது அன்கான்ஸ்டிடியூஷன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்ற போது நம்ம அதை இன்னைக்கு மாத்தி உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் அதை கான்ஸ்டிடியூஷன் சொன்னதுக்கு அப்புறமா நம்ம அவர்கள் கொண்டு வந்த முறை தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ராமசாமி சார், ராமசாமி நான் ரெண்டாவது
அப்போ இந்திரா காந்தி அவர்கள் வந்து 42nd amendment கொண்டு வந்தது தவறுன்னு இன்னைக்கு நம்ம எவ்வளவு வேணா பேசலாம். ஆனா உச்ச நீதிமன்றம் அதை சரின்னு சொல்லிடுச்சு. இன்னைக்கு நம்ம அந்த 42nd amendment emergency போது கொண்டு வந்த எல்லா அமெண்ட்மெண்ட்டையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். இன்னைக்கு எல்லாமே அப்படிதான் இருக்கு. சோ நம்ம பிரியாமல்ல மாற்றம் கொண்டு வந்திருக்கோம்.
சரி,
அப்ப நம்ம கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளில இருக்கும்போது அம்பேத்கர் அவர்கள் தவறாக நினைச்சாங்களா? அன்னைக்கு டிபேட்ல செக்யூலர் கொண்டு வரணும் அப்படின்னு வாதிடப்பட்டது.
ஓகே ஓகே,
ஆனா செக்யூலர் தேவையில்லைன்னு சொன்னாங்க. ஆனா இந்திரா காந்தி அவர்கள் எமர்ஜென்சி போது விவாதமே இல்லாம கொண்டு வந்துட்டாங்க.
சரி
அதை அதுக்கப்புறமா அதை வந்து வாதிட்டு அதற்கப்புறமா அது சரின்னு
சார் சார் செக்குலர் வேண்டான்னு சொன்னதுக்கான ஒரு அடிப்படை காரணம் இருக்கு சார்.
பேசும், ரெண்டாவது வாரேன்.
உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு. அதனால பாராளுமன்றத்துக்கு இருக்க உரிமையை வந்து தவறு அப்படின்னு நம்ம சொல்றது சரி கிடையாது.
சரி ராமசாமி, உங்களோட சுருக்கமாக உங்களுடைய கருத்தை வைங்க சார் இந்த தீர்ப்பு குறித்து.
நீதிமன்றம் வந்து மக்களோட தேவை என்ன, மக்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது அப்படின்றத சரியாக கூறியிருக்கிறார்கள். மக்களுக்கு ஒவ்வொரு கட்சிக்கும் யாரு டொனேட் பண்றாங்க, எங்க இருந்து கான்ட்ரிபியூஷன் வருதுன்னு தெரிய வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்றத சரியா சொல்லியிருக்காங்க. அரசியல் தலைவர்கள் சிலர் வந்து தவறாக கூறுகிறது போல கட்சிகள் பெறுவதற்கான பணம் இந்த வழிதான் அப்படின்றத வந்து அவர்களோட நம்பர்ஸே தவறா காமிக்குது. இதே அசோசியேஷன் ஆஃப் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸோட டேட்டாவை எடுத்து நம்ம இன்னைக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா அதிகமான பர்சன்டேஜ் வந்து எந்த கட்சிகள் பெறுகிறது அப்படின்றது நமக்கு தெரியும். பாஜக பெறுகிறதோட percentage wise unauthorised unaccounted money பெறுகிறது மற்ற கட்சிகள். தேசிய லெவல்ல மட்டும் பார்த்தோம்னா காங்கிரஸ், இல்ல ரீஜனலா பார்த்தோம்னா நம்ம டிஎம்சி, சிபிஎம், திமுக இவங்க எல்லாருமே அதிகமா பெறாங்க.
டிஎம்கே.
கிட்டத்தட்ட டிஎம்சி வந்து 97% அன்னோன் சோர்சஸ் இருந்து பணம் பெறுகிறது அப்படின்றதுதான் official data association of democratic reforms provide பண்ணுது. அப்ப இந்த இதெல்லாம் எப்படி அவங்க ரெகக்னைஸ் பண்ணிப்பாங்க? அந்த 20,000 பிளஸ்ல 20,000க்கு பிலோ இருக்க அமௌண்ட்ஸ் அப்படின்னு 20,000க்கு பிலோ அன்னோன் ரிசீட்ஸ் அப்படின்னு ஃபைல் பண்ணி பல கட்சிகள் ஃபைல் பண்றாங்க. எல்லாருமே அதை டிக்ளேர் பண்றதுக்கு தயாரா இருக்காங்களா? ஒவ்வொரு கட்சிகளும் வந்து இது ஒரு அரசியல் போக்காக மட்டும் கேட்கிறார்கள். அப்போ ஒவ்வொரு கட்சிக்கும் இத்தனை ஆண்டு காலம் உரிமை இருந்தது, வாய்ப்பு இருந்தது, அவர்களுக்கு யார் டொனேட் பண்றாங்கன்னு. அந்த அத்தனை அரசியல் கட்சிகளும் இன்னைக்கு நியாயம் தேடுகிறது, அவர்களுக்கு தார்மீக உரிமை இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா இத்தனை ஆண்டு காலம், இத்தனை மாதம், இத்தனை வாரம் வந்து மக்களுக்கு எதற்காக டிக்ளேர் பண்ணல? அது கேட்காத எந்த கட்சிக்கும் இன்னைக்கு மக்கள் முன்னாடி வந்து எந்த உரிமையும் அவர்கள் ஜெயிச்சதாக கூறுவதற்கும் எந்த உரிமையும் எந்த வாய்ப்புமே கிடையாது. இன்னைக்கு நீதிமன்றத்துக்கும் மக்களுக்கு மட்டும்தான் வெற்றி, எந்த அரசியல் கட்சிக்கும் கிடையாது.
சரி சரி.